ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அன்னதான அறக்கட்டளை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் எங்களுடைய சேவைக்கு ஒரு உந்துகோலாக ஊக்கமாக இருக்கும். அதனால் தயவு கூர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுந்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் காளிகாய வித்மஹே மாதஸ்வரூபியை தீமஹி தன்னோ அங்காளி பிரசோதயாத். ஓம் ஹரி ஓம் அங்காள பரமேஸ்வரி காளி கபாலி திருநீலகண்டி வாவா கிராமதேவி வாவா என் வாக்கிலும் முகத்திலும் நின்று வரம் தர வேண்டும் வஸ்ய வஸ்ய சிவசுவாக. ஓம் க்ரீம் ஹம் அங்காள பரமேஸ்வரியை நமகே. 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 விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலய தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள், முதியோர்கள், ஊனமற்றவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு மன்மத ஆண்டு கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி, அதாவது 14/12/2015 அன்று ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அன்னதான அறக்கட்டளை என அரசு பதிவு பெற்று 14/12/2015 இருந்து சென்ற ஆனி மாதம் 11ஆம் தேதி 25/6/2025 அன்று 120வது அமாவாசையாக, அதாவது பிரதி மாதம் ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ந்து 120வது அமாவாசை 10 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த அன்னம்பாளிப்பு விழா நடைபெற்று வருகின்றது. இந்த அன்னம்பாளிப்பு விழாவானது கொரோனா காலங்களில் கூட, லாக்டவுன் காலங்களில் கூட அன்னதானம் பொட்டலங்களாக கொடுத்து செய்து பொட்டலமாக கட்டி ஓட்டல் கடைகள் இல்லாத ஒரு காலங்களில் கூட வீடு வாசல் இல்லாமல் அந்த ஆலயத்தை சுற்றி மரங்களில் இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு, மரத்தடியில் வசிக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு இந்த அன்னதானமானது அன்று கூட தடைபடாமல் தொடர்ந்து வழங்கி வருகின்றோம். மேலும் முதியோர்கள், ஆதரவற்றவர்களுக்கு போர்வைகள், துணிகள் வழங்கி வருகின்றோம். அன்னதானம் வழங்கும் பொழுது தொடர்ந்து தண்ணீரும் வழங்கி வருகின்றோம். குடிப்பதற்கு தண்ணீர் வழங்கி வருகின்றோம். சுமார் 10 ஆண்டு காலமாக இந்த அன்னதான சேவை அங்கு சிறப்பாக ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அன்னையினுடைய அருளாசியோடும் பக்தர்கள், நண்பர்கள், தன்னார்வலர்களுடைய பொருளாசியோடு மிக சுத்தமாக சுகாதாரமாக இந்த அன்னதானமானது சிறப்பாக வழங்கி வருகின்றோம். சுமார் 10 ஆண்டு காலமாக சுமாராக ஒரு 3 லட்சம் ஏழை எளிய மக்கள் ஒரு வேளை உணவு அருந்திருக்கின்றார்கள். இது எல்லாமே நம்முடைய அன்னை அங்காள பரமேஸ்வரியின் பரிபூரண அருளாசியோடு. அவர்களுடைய அருள் இல்லை என்றால் எந்த ஒரு அணுவும் அசையாது, ஆடாது, நடக்காது. அவர்களுடைய பரிபூரண அருளாசியோடு பக்தர்கள், நண்பர்கள், சமூக ஆர்வலர்களுடைய பொருளாசியோடும் 120 மாதங்களாக தொடர்ந்து வழங்கி வருகின்றோம்.
வருகின்ற ஆடி மாதம் 8ஆம் தேதி, அதாவது 24/7/2025 வியாழக்கிழமை அன்று 11ஆம் ஆண்டு அன்னதானம் துவங்கி வழங்க உள்ளோம். 10 ஆண்டு நிறைவுற்று 11ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை என்று துவங்கி வழங்க இருக்கின்றோம். இந்த அன்னதானமானது இது நாள் வரை தங்கு தடையில்லாமல் தொடர்ந்து வழங்குவதற்கு என்னுடன் பணியாற்றும் இந்த சேவையிலே தொடர்ந்து பங்களித்து கொண்டு வருகின்ற நண்பர்கள், பக்தர்கள், தன்னார்வர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு திருப்பாதங்களையும் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அவர்கள் அனைவரும் 11ஆம் ஆண்டு துவக்க விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த அன்னதானமானது மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து சிறப்பாக செயல்பட அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த அன்னதானமானது அமாவாசை என்று வருகின்ற காலங்களில் 24 மணி நேரமும் வருகின்ற பக்தர்கள், முதியோர்கள், ஊனமற்றவர்கள் அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் உணவு வழங்க வேண்டும் என்பது என் சிந்தையின் செயல்பாடாகும். இதை அம்பாள் அங்காள பரமேஸ்வரியானது கண்டிப்பாக இதை நடத்துவாள், நடத்தி வைப்பாள். நமக்கு ஒரு அந்த பாக்கியத்தை கொடுப்பார்கள் என்று பரிபூர்ணமாக நம்பிக்கையாக இருக்கின்றோம். இந்த அன்னதானம் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் உதவியாகவும் இருந்த பக்தர்கள், நண்பர்கள், தன்னார்வலர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் நின்று அருளாட்சி செய்து அவர்களுடைய மூவேழு 21 தலைமுறை பாவங்களெல்லாம் விலகி திருமண தடைகள் நீங்கி மக்கட்பேறு பெற்று 16 வகையான செல்வங்களை கொடுத்து உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் கொடுத்து நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் தர்ம குணம் நிறைந்து அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அறக்கட்டளையின் மூலமாக எல்லாம் வல்ல சர்வசக்தி அங்காள பரமேஸ்வரி அன்னையிடம் கூட்டு பிரார்த்தனை செய்கின்றோம். நம் அன்னையவள் இந்த அன்னதானம் மேல்மேலும் வளர்ச்சியடைந்து அமாவாசை அன்று 24 மணி நேரமும் அன்னம்பாளிப்பு விழா நடைபெற அனைத்து விதமான பொருளுதவி, மக்கள் உதவி, மக்கள் அருளாசி அனைத்தையும் வழங்கிட வேண்டுமாறு அம்மாவின் திருப்பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற ஆடி அமாவாசை அன்று அனைவரும் வருக வருக என வரவேற்கின்றோம். 24/7/2025 வியாழக்கிழமை அன்று 11ஆம் ஆண்டு துவக்க விழா இந்த அன்னதானம் துவங்கி வழங்க உள்ளோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக, அன்னதானம் வளர்ந்திடுக. எல்லாம் வல்ல சர்வசக்தி அங்காள பரமேஸ்வரி அன்னையிடம் பிரார்த்தனை செய்வோம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம். ஓம் சக்தி சிவாய நம. ஓம் சக்தி சிவாய நம. ஓம் சக்தி சிவாய நம.
Subscribe now and press the bell icon. Never miss an update.
மஞ்ச சேல சரசரக்க மறி கொழுந்து கம கமக்க காளி வருகிறாள், அங்காளி வருகிறாள். கொட்டு மேளம் முரசொலிக்க கொலவ பாட்டு எதிரொலிக்க ஆடி வருகிறாள், சதுராடி வருகிறாள்.
மயான பூமி இது, மகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மசியில பூசை வைப்போமே. மயான பூமி இது, மகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மசியில பூசை வைப்போமே.
மஞ்ச சேல சரசரக்க மறு கொழுந்து கம கமக்க காளி வருகிறாள், அங்காளி வருகிறாள். அமாவாசை இருளிலே அதோ பாரு தேரிலே பௌர்ணமியாய் காளி வருகிறாள், மேல்மலையனூரு நீலி வருகிறாள். நட்ட நடு ராவிலே வெட்டருவா வீசியே நடலை மனம் தேடி வருகிறாள், அம்மா நடனமாடி ஓடி வருகிறாள்.
மயான பூமி இது, மகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மசியில பூசை வைப்போமே. மயான பூமி இது, மகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மசியில பூசை வைப்போமே.
மஞ்ச சேல சரசரக்க மறு கொழுந்து கமகமக்க காளி வருகிறாள், அங்காளி வருகிறாள். மலைய போல புத்திலே மயங்கி நின்னா ஒருத்தியே நெருங்கி வாரா நாக வடிவிலே, அத நினைக்க நினைக்க தேகம் சிலுக்குதே. பச்சை வேம்பு கொத்திலே படுத்திருந்த நாகமே படம் எடுத்து ஓடி வருகுது, அம்மா படை நடுங்க சீறி வருகுது.
மயான பூமி இது, மகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மசியில பூசை வைப்போமே. மயான பூமி இது, மகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மசியில பூசை வைப்போமே.
மஞ்ச சேல சரசரக்க மறுகொழுந்து கம கமக்க காளி வருகிறாள், அங்காளி வருகிறாள்.
சுடலைவன நடுவிலே சுட்ட பிண வாடையே மயங்கி மயங்கி கிறங்கி வருகிறாள். அந்த மலையனூர் காளி வருகிறாள். வானமழை போலவே வாரி இறைக்கும் சூறையே காண மனம் ஏங்கி வருகிறாள். அவள் கருணையுடன் வாரி தருகிறாள்.
மயான பூமி இது, மாகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மாசியில பூசை வைப்போமே. மயான பூமி இது, மாகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மாசியில பூசை வைப்போமே.
மஞ்ச சேல சரசரக்க மறு கொழுந்து கம கமக்க காளி வருகிறாள், அங்காளி வருகிறாள். கொட்டு மேளம் முரசொலிக்க கொலவ பாட்டு எதிரொலிக்க ஆடி வருகிறாள், சதுராடி வருகிறாள். மஞ்ச சேல சரசரக்க மற்கொழுந்து கம கமக்க காளி வருகிறாள், அங்காளி வருகிறாள். கொட்டு மேளம் முரசொலிக்க கொலவ பாட்டு எதிரொலிக்க ஆடி வருகிறாள், சதுராடி வருகிறாள்.
மயான பூமி இது, மாகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மாசியில பூசை வைப்போமே. மயான பூமி இது, மாகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மாசியில பூசை வைப்போமே. மயான பூமி இது, மாகாளி தேசம் இது, மலையனூர் கோவில் செல்வோமே, மாசியில பூசை வைப்போமே.